எல்லோருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு நல்ல ஒரு வின்னிங் வாங்கி தட்டி த தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? இந்த மாதத்தோட, அதாவது எம்சி guessing குரூப்பு இந்த ஏப்ரல் மாதத்தை பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு இது மூணாவது வின்னிங்க. மொத்தமாக பதினெட்டு வின்னிங் வாங்கியிருக்கோம். நாளையிலேருந்து நம்ம இந்த மாதத்துலேருந்து நம்ம கணக்கு வச்சு போடலாம், சரிங்களா? மூணாவது வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம். தொள்ளாயிரத்தி ஏழுக்கு தொள்ளாயிரத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி எழுபது, ஜீரோ பதினேழு, இந்த மாதிரி நிறையா நம்பர் கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லோருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி guessing கொடுத்தோம், எப்படி வின்னிங் வந்துச்சு அப்படின்றத பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த சேனலில் வரும் அனைத்து வீடியோக்களும் கேரளா மாநிலத்துக்கு மட்டுமே பொருந்தும். இது கேரளா லாட்டரி கணிப்பு மட்டுமே. இங்கு சூதாட்டம் எதுவும் நடைபெறவில்லை. பொழுதுபோக்கிற்காக மட்டுமே இந்த வீடியோ பதிவிடப்படுகிறது. All the videos on this channels are for Kerala state only. This is Kerala lottery prediction only. There is no gambling here. This video is posted for entertainment purpose only. This channel is only guessing, not betting, just entertainment only. Welcome to our channel, friends.
So நம்ம ஏப்ரல் மாதத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபராக நம்ம நல்ல ஒரு குரூப் கொடுத்துருக்கோம், சரிங்களா? நிறைய பேர் ஜாயின் பண்ணியிருக்காங்க. இனிமேல் ஜாயின் பண்ணுறவங்க பார்த்துட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கேட்டுட்டு, ஏன்னா குரூப் நம்ம இது பண்ணிட்டோம், க்ரியேட் பண்ணிட்டோம், பார்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிங்கிள் போர்டில் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒன்பது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஏழு, சரிங்களா? அது அழிக்காமல் இருக்குதுங்க. சி போர்டில் ஏழு. ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங், சிங்கிள் போர்டில் ஒரு நல்ல ஒரு மாஸ் வின்னிங் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு ஃபைவ் டி வந்து நம்ம பாஸ் பண்ணியிருக்கோம், சரிங்களா? நானூற்றி அறுபத்தஞ்சி தொள்ளாயிரத்தி ஏழுக்கு நம்ம நானூற்றி அறுபத்தேழு தொள்ளாயிரத்தி ஏழுன்னு நம்ம கொடுத்துருக்கோம். இது வந்து நம்ம ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணோம். ஒரு ரெண்டு இருபத்தஞ்சுக்கு இருபத்திரெண்டுக்கு தாங்க ஷேர் பண்ணோம். முன்னாடியே ஷேர் பண்ணியிருக்கலாம். ஒரு ஒரு மணிக்கு நம்ம முன்னாடி எடுத்துட்டோம். பட் எதை நம்ம மறந்துட்டோம். ஒரே குரூப்பாக இருக்கும், மறந்துட்டோங்க. ஒரே குரூப்பில் guessing போடுவோம். ரெண்டு ரெண்டு குரூப் அப்படின்னா நம்ம கேரளா செக் பண்ணிட்டு நம்ம ஸ்க்ரீன்ஷாட் பண்ணு போடுவோம். ஒரே சிங்கிள் குரூப்பாக இருக்கும், கொஞ்சம் மறந்துட்டோம். நாளைக்கு கொஞ்சம் யாராவது கொஞ்சம் ஞாபகப்படுத்துங்க. ஒரு ஒன்றரை கிலோ நம்ம போட்டு விட்டுறலாம், சரிங்களா? ஸோ அதில் பார்த்தீங்க அப்படின்னா நானூற்றி அறுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி ஏழுன்ற ஆறு டிஜிட் நம்பருக்கு நானூற்றி அறுபத்தேழு தொள்ளாயிரத்தி ஏழுன்னு கொடுத்துருந்தோம். மாஸ் வின்னிங் ஃபைவ் டி வந்து தட்டி தூக்கியிருக்கோம், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் தொள்ளாயிரத்தி ஏழு கொடுத்துருக்கோம், அறுநூற்றி ஏழு கொடுத்துருக்கோம், நூற்றி ஏழு கொடுத்துருக்கோம், இரநூத்தி ஏழு கொடுத்துருக்கோம், ஏழு ஏழு ஒன்பது கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி தாங்க நிறைய நம்பர் கொடுத்தோம். ஜீரோ எழுபத்தாறு கொடுத்துருந்தோம், சரிங்களா? அறுநூற்றி ஏழு அந்த மாதிரி நிறைய நம்பர் நம்ம கொடுத்துருக்கோம். ஒரு தொள்ளாயிரத்தி பதினேழு அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சரிங்களா? ஸோ போர்டு வச்சு வெட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் ஏபிபிசிஏசியில் ஒன்பது ஏழு, நீங்கள் என்ன தான் ஸ்க்ரீன்ஷாட்டில் எத்தனை பேர் எடுத்தாலும் ஏழு ஜீரோ ஒன்பது ஏழு ஜீரோ இல்லாமல் எடுக்க முடியாதுங்க. ஏன்னா அதுதான் வந்து ரிப்பீட்டாக ஒரு மூணு இடத்துல இருக்குது. இரநூத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி ஏழு அந்த மாதிரி இருக்குது, சரிங்களா? பாருங்கள், அந்த ஸ்க்ரீன்ஷாட் ஷேர் பண்ணியிருக்கேன். அதில் நீங்கள் பாருங்கள். இங்கே ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு இரநூத்தி ஏழு வந்துடும், சரிங்களா? மொதல் ரோவில். ஸோ மூணாவது ரோவில் பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் நீங்கள் ஜீரோ ஏழு ஒம்பது ஏழு இது எல்லாமே எடுக்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு, அந்த மாதிரி தான் கொடுத்துருக்கோம். த்ரீ டியே பார்த்தீங்கன்னா டப் நமக்கு ரிப்பீட்டடாக வந்திருக்கு, சரிங்களா? த்ரீ டி நம்பரே ரிப்பீட்டடாக வந்திருக்கு. இங்கே five number five D number வந்து பாஸ் பண்ணியிருக்கு, சரிங்களா? அதாவது ஒரு நம்பரில் பார்த்தீங்கன்னா ஆறு தொள்ளாயிரத்தி ஏழுன்னு இருக்கும். இன்னொரு நம்பரில் பார்த்தீங்கன்னா ஆறு நாலு தொள்ளாயிரத்தி ஏழுன்னு இருக்கும். ஒரு இதில் வந்து ரெட் கலரில் மார்க் பண்ணதில் நமக்கு நாலு நம்பரும், இன்னொன்று இதில் அஞ்சு நம்பர் நமக்கு மேட்ச் ஆகிருக்கு.
சிம்பிளாக ரிப்பீட்டட் நம்பர்னு பார்த்தாவே நீங்கள் எப்படி பார்த்தாலும் அந்த நம்பர் நீங்கள் எடுத்துருக்கணும். ஏன்னா மற்ற இடத்துல நம்ம கொடுத்துருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறமா அது பேர்லேயே தான் எடுத்து கொடுத்துருக்கோம். கரெக்டாக கடைசியாக கூட லிமிட்டாக எடுத்து யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ஒன்பது ஏழு இதை எடுத்து யூஸ் பண்ணுங்கள். நம்ம ஜீரோ பதினாலு விட்டுட்டோங்க, நூற்றி ஏழு மேலே கொடுத்துருக்கோம். சரிங்களா? நூற்றி ஏழுன்னு நான் மேலே கொடுத்துருக்கேன் நான். இருந்தாலும் ஜீரோ பதினேழு வருன்றதுனால தான் நான் வந்து அந்த ஒன் ஜீரோ ஏழு ஒன்பது ஏழு இது வருதுனால தான் நான் அந்த நம்பரை போட்டுட்டு உங்களை யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். மிஸ்ஸிங் ஆயிடுச்சு, டைம் இருந்தால் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்கன்னு சொன்னேன். ஆனால் அதை நான் மேலேயே கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு, சூப்பர் வின்னிங் வந்திருக்கு. இந்த மாதத்துக்கு நம்ம ஏப்ரல் மாதத்துக்கு மூணாவது வின்னிங் தட்டி தூக்கிட்டோம். சரிங்களா? நல்ல ஒரு வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு வெற்றி பெற்ற எல்லா நண்பர்கள் எல்லாத்துக்குமே வாழ்த்துக்கள். என்ன திரும்ப திரும்ப சொல்லிக்கிற ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரம் பேர் வீடியோ பார்க்குறாங்க, நூறு லைக் கூட வர மாட்டேங்கிறதுனால தான் நம்ம வீடியோ போட மாட்டேங்கிறோம். அதனால் கொஞ்சம் எங்களுக்கு வந்து மோட்டிவேட் பண்ணுறதுக்காக லைக் பண்ணுங்கள், உங்கள் விருப்பத்தை தெரிவிங்க. ஸோ நம்ம ரெகுலராக வீடியோ போட்டலாம். அதேமாரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? நம்ம guessing யூஸ் பண்ணுற எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம யூடியூப் சேனல் லிங்க், சரிங்களா, நம்ம யூடியூப் சேனல் லிங்க் இல்லை இந்த வீடியோ லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து நிறையா ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் குரூப்பில் இருப்பாங்க, கேஎல்டிஆர் சொந்தமாக நிறையா குரூப் இருக்கும். அதில் நம்ம யூடியூப் சேனல் லிங்க் எடுத்துகிட்டு போய் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் வந்து பாருங்கள், தெளிவாக கேளுங்க. அப்போ தான் ஸ்க்ரீன்ஷாட்லேருந்து அஞ்சு பேர் எடுக்க முடியும். அதுக்கப்புறம் மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே, முதல்ல ரெண்டு முப்பதுக்கு வந்து இப்போ ரெண்டு நாற்பதுக்கு வருதுங்க. பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷத்துக்குள்ளே நம்ம guessing கொடுப்போம். அதை மேட்ச் பண்ணி டெய்லியும் தேடி தேடி தூக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா முதல் நம்பராக நம்ம ஏழு ஏழு ஒன்பது கொடுத்துருப்போம், தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு கூட கொடுத்துருப்போம். பார்த்தீங்கன்னா பவரில் தான் நமக்கு மிஸ் ஆயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு ஏபிபிசிஎஸ்சியில் கொடுத்துருப்போம். விடுபட்ட நம்பரில் பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஏழு அறுநூற்றி ஏழு, ஸோ இந்த மாதிரி தொள்ளாயிரத்தி பதினேழு இந்த மாதிரியான நம்பர் தாங்க அதிகம் நம்ம கொடுத்துருப்போம். சரிங்களா? ஸோ நம்ம அங்கே வர நம்பர் சிங்கிள் போர்ட்லேயும் பார்த்தீங்கன்னா நம்ம ஒம்பது ஏழு நம்பர் மேட்ச் பண்ணியிருப்போம். நம்ம ஸ்க்ரீன்ஷாட்டில் கொடுத்த நம்பர் நம்ம மிஷின் நம்பர் வந்தப்புறம் எடுத்து கொடுத்தா யூஸ் பண்ணிக்காங்க நம்ம சொல்லியிருந்தோம். அதை வச்சு தான் நான் திரும்பவும் வந்து லிமிட்டாக யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் ஏழு ஒன்பது ஒன்பது ஏழு ஏழு ரெண்டு போட்டு ஜீரோ பதினேழு நம்ம மிஸ் பண்ணிட்டோம்னா, ஆனால் மேலேயே நம்ம நூற்றி ஏழு கொடுத்துருக்கோம். டேரெக்டாக பிசி பாஸ் ஆகிற நம்பரே நம்ம கொடுத்துருக்கோம். பட் இருந்தாலும் நம்ம சொல்லிக்கிறோம். சரிங்களா? புதுசாக வரவங்களுக்கு புரியுன்றதுக்காக தான் இவ்வளவும் சொல். ஸோ பழைய ஆளுங்க எல்லாத்துக்கும் தெரியுங்க. சரிங்களா? புதுசாக வரவங்க கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. கொஞ்சம் வீடியோ ஒரு ரெண்டு ஒரு நாள் வாட்ச் பண்ணுங்கள். நல்லா ஒரு வின்னிங் கொடுத்துருக்கோம். மீண்டும் மீண்டும் சொல்கிறேங்க, அஞ்சாந்தேதி ஜாயின் பண்ணவங்களுக்கு ஓகே, கண்டிப்பாக ரெண்டு வின்னிங் எடுத்திருப்பாங்க. அஞ்சாந்தேதிக்கு மேலே ஜாயின் பண்ணவங்க கண்டிப்பாக முன்னைக்கு மூணாவது வின்னிங் தட்டி தூக்கியிருப்பாங்க. நம்ம ஏபிபிசிஎஸ்லேயும் நல்லா கொடுத்துருக்கோம். வீடியோ போட்டு தான் இதை பற்றி நம்ம தெளிவாக பேசியிருக்கலாங்க. உங்கள்கிட்ட இருக்கிற சப்போர்ட் எனக்கு அதிகமாக கிடைச்சா தான் வீடியோ போகிற ஒரு இன்ட்ரெஸ்ட் எனக்கு அதிகமாகும். அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் நம்ம சொல்லிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா ஏ போர்டில் வந்து ஒன்பது, பி போர்டில் ஜீரோ, சி போர்டில் ஏழு, நம்ம டேரெக்டாகவே ஜீரோ ஏழு கொடுத்துருந்தோம். நல்ல ஒரு வின்னிங் வந்திருக்கு. மாஸ் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். மிஷின் நம்பர் வந்ததுக்கப்புறம் கூட ஒன்பது ஏழு கொடுத்துருக்கோம். ஏபிபிசிஏசியில் த்ரீ டி நம்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபைவ் டி நம்பர் பாஸ் பண்ணியிருக்கோம். என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நானூற்றி அறுபத்தஞ்சு தொள்ளாயிரத்தி ஏழுக்கு நானூற்றி அறுபத்தேழு தொள்ளாயிரத்தி ஏழு கொடுத்துருந்தோம். தொள்ளாயிரத்தி ஏழு கொடுத்துருக்கோம், அறுநூற்றி ஏழு கொடுத்துருக்கோம், நூற்றி ஏழு கொடுத்துருக்கோம், இரநூத்தி ஏழு கொடுத்துருக்கோம், ஏழு ஏழு ஒன்பது கொடுத்துருக்கோம், தொள்ளாயிரத்தி பதினேழு கூட நம்ம மிஸ்ஸிங் நம்பரில் கொடுத்துருப்போம். நல்ல ஒரு வின்னிங், சூப்பர் வின்னிங் தட்டி தூக்கியிருக்கோம். சரிங்களா? ஒட்டுமொத்தமாக பார்த்தா நமக்கு பதினெட்டாவது வின்னிங்க. ஆக்சுவலி நம்ம சொல்லக்கூடாது, அஞ்சாம் தேதி முடிஞ்சு இன்றைக்கி ஆறாம் தேதி தான். பதினேழு வின்னிங் நம்ம வாங்கி கொடுத்துருக்கோம். சரிங்களா? எம்சி guessing குரூப்பில் பதினேழு வின்னிங் வாங்கி கொடுத்துருக்கோம்.
இன்றைக்கி நம்ம மொதல் வின்னிங்கை ஓப்பன் பண்ணிட்டோம். இருந்தாலும் நம்ம ஏப்ரல் மாதம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றாந்தேதி, மூணாந்தேதி, இன்றைக்கி ஆறாம் தேதி வின்னிங் தட்டி தூக்கிருக்குங்க. மீண்டும் மீண்டும் சொல்லிக்கிற ஃப்ரெண்ட்ஸ், போர்டு வச்சு எட்டுப்பட்ட எல்லா நம்பருக்கும் வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எம்சி எம்சி guessing குரூப் எல்லாரும் பயன்படுத்திக்காங்க. நன்றி, வணக்கம்.